ஒரே பள்ளி, ஒரே வகுப்பு, ஒரே வேலை செய்யற இடைநிலை ஆசிரியர்களுக்குள்ள சம்பளம் மட்டும் வேறையா இருக்கு. இதுக்கு எதிராக தான் சம வேலைக்கு சம ஊதியம்னு கேட்டு இடைநிலை ஆசிரியர்கள் முப்பத்தி நான்காவது நாளாக சென்னையிலையும் மாவட்ட தலைநகரங்களையும் போராடிட்டு வராங்க. இது ஏதோ ஒரு ஆசிரியர் போராட்டம் மட்டும் இல்லைங்க, ரொம்ப நாளா உள்ளுக்குள்ள கொதிச்ச ஒரு அநீதி தான் இப்ப வெளியில வந்திருக்கு. ஒன்று முதல் ஏழாம் வகுப்பு வரை குழந்தைகளின் அடித்தள கல்வியை உருவாக்குற ஆசிரியர்கள் இப்படி தெருவில் நின்று போராட வேண்டிய நிலை ஏன் வந்துச்சு? பேச்சுவார்த்தை நடந்தும் ஏன் இன்னும் தீர்வு கிடைக்கல? இந்த வீடியோல இந்த போராட்டத்தோட பின்னணி என்ன, யார் பொறுப்பு, இதனால கல்விக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது, இதை எல்லாத்தையும் சிம்பிளா கேஷுவலா உண்மையை மட்டும்தான் பேச போறாங்க. சப்போஸ் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்படின்னா இது மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ உங்களால ரெகுலரா பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் நேத்து இன்னைக்கு வந்ததெல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப நாளா உள்ளுக்குள்ள கொதிச்ச விஷயம்தான் இப்போ வெளியே வந்திருக்கு. ஸோ அதான் இவ்வளவு நாளா நீடிக்குதுன்னே சொல்லலாம். முதல்ல ஒரு விஷயம் கிளியர் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி சேர்ந்த இடைநிலை ஆசிரியர்கள், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு சேர்ந்த ஆசிரியர்கள், வேலை என்னன்னு கேட்டா ஒரே வேலை தான். பள்ளிக்கு போறது, குழந்தைகளுக்கு பாடம் சொல்றது, எக்ஸாம் பேப்பர் திருத்துறது, அரசு சொல்ற எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் செய்வது. ஆனா சம்பளம் மட்டும் வேறையா இருக்கு. இதுதாங்க அடிப்படை பிரச்சனைக்கான காரணமே. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல டெட் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஆசிரியர் நியமன முறையையும் மாத்தினாங்க. அந்த நேரத்துல யாரும் பெருசா கவனிக்கல. சரி விடு, எப்படியோ நமக்கு வேலை கிடைச்சதுன்னு எல்லாரும் போயிட்டாங்க. ஆனா வருஷம் வருஷமா போக போக சம்பள வேறுபாடு பெருசா தெரிஞ்சது எல்லாத்துக்கும். ஒரே ஸ்கூல்ல ஒரே ஸ்டாஃப் ரூம்ல உட்கார்ந்து வேலை செய்யறாங்க. ஒருத்தர் ரெண்டாயிரத்தி எட்டு பேட்ச், இன்னொருத்தர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பேட்ச். கிளாஸ் ஹேண்டில் பண்றது ஒரே மாதிரி இருக்கு, கிட்ஸுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஆனா மந்த் எண்டில் சேலரி ஸ்லிப் வந்தா டிஃப்ரென்ஸ் ரொம்ப ரொம்ப கிளியரா தெரியும். அப்போ தான் இது நியாயமான மனசுல ஓசை வர ஆரம்பிக்குது எல்லாத்துடைய மனசுலையுமே. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அனுபவம். நார்மலா பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருந்தால் சம்பளம் கண்டிப்பாக அதிகமாக இருக்கணும். ஆனால் இங்கே அதுக்கு எகெயின்ஸ்டாக தான் இருக்கு. புதுசாக சேர்ந்தவர் அதிகமாக சம்பளம் வாங்குறாங்க, ஆனால் ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணிட்டு இருந்த பழைய ஸ்டாஃபுக்கு பார்த்தீங்கன்னா குறைவாக வாங்குறாங்க. இதை எப்படி சம்மதிக்க முடியுங்க? அப்போ அரசு என்ன சொல்லுதுன்னா நிதி சுமை அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆகுறாங்க. இந்த ஒரு வார்த்தையிலேயே எல்லாத்தையும் முடிக்க பார்க்குறாங்க. ஆனால் ஆசிரியர்கள் கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப பேசிக் தான். புதுசாக எதையுமே நாங்கள் கேட்கல, ஒரே ஜாபுக்கு ஒரே பே கொடுங்க, அவ்வளவுதான். மற்ற மாநிலங்களில் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? இதே பிரச்சனை தான் அங்கேயும் வந்துச்சு. டீச்சர்ஸ் கோர்ட் போனாங்க. கோர்ட்ல என்ன சொல்லுச்சுன்னா ஈக்குவல் ஒர்க்னா ஈக்குவல் பே, சிம்பிளா முடிச்சிட்டாங்க. டேட் ஆஃப் ஜாயினிங் வச்சு டிஸ்கிரிமினேஷன் பண்ண முடியாது, அங்க தீர்வு வந்துச்சு அப்படின்ட்டு. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் இன்னும் இழுத்துக்கிட்டே போகுது. முப்பத்தி நாலு நாள் போராடிட்டாங்க, கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேலேயே போராடிட்டாங்க, இன்னும் முடிவு கிடைக்கல. இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு தான் டீச்சர்ஸ் வந்து பெட்டிஷன் கொடுத்தாங்க, மீட்டிங்ஸ் நடந்துச்சு, அஷ்யூரன்ஸும் வந்துச்சு. ஆனால் கிரவுண்ட் லெவலில் எந்த ஒரு சேஞ்சும் நடக்கல. அதனால தான் டிசம்பர் இருபத்தி ஆறுல இருந்து ஸ்ட்ரெயிட்டாக ப்ரொட்டஸ்ட்ல இறங்கிட்டாங்க. இங்கே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், டீச்சர்ஸ்க்கு ப்ரொட்டஸ்ட் எப்பவுமே பிடிக்காதுங்க. கிளாஸ் எடுத்துக்கிட்டே இருக்க தான் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கிட்ஸை விட்டு வரும்போது அவங்களுக்கே கில்ட்டி ஃபீலிங்காக இருக்கும். ஆனால் நம்ம உரிமைக்காக இப்போ இல்லைன்னா எப்போன்னு நினைச்சு தாங்க இங்கே வந்து போராடிட்டு இருக்காங்க. பேரண்ட்ஸுக்கும் கன்ஃபியூஷன் தான், கிட்ஸ் எஜுகேஷன் பாதிக்கக்கூடாதுன்னு பயம், அதே நேரம் டீச்சர்ஸ்க்கும் ஜஸ்டிஸ் கிடைக்கணும்னு சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. இந்த மிடில் சுச்சுவேஷனில் கவர்மெண்ட் தான் கிளியர் டெசிஷன் எடுக்கணும், எடுத்தாக வேண்டிய சூழ்நிலையில இருக்காங்க. ஆனால் இன்னும் எந்த ஒரு எடுத்தப்பாடும் கிடையாது. இந்த போராட்டம் நீடிச்சா டேமேஜ் டீச்சர்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, ஹோல் எஜுகேஷன் சிஸ்டம்க்குமே இம்பேக்டாக இருக்கு. அதனால தான் டீச்சர்ஸ் சொல்றது, எங்களுக்கு ஹானரும் பேயும் கொடுத்தா நாங்கள் கிளாஸ் ரூம்ல டபுள் எனர்ஜியோட திரும்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பால் யார் கோர்ட்ல இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும். கவர்மெண்ட் கோர்ட்ல தான் நிச்சயமா இருந்துட்டே இருக்கு. டெசிஷன் எடுக்கணும், டிலே பண்ணாம, டீச்சர்ஸை வில்லனா காட்டாம, பேரண்ட்ஸை பேனிக்கும் த சுச்சுவேஷனுக்கு தள்ளாம சொல்யூஷனை சிம்பிளாக கொடுங்க. ஈக்குவல் பே அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான டெசிஷன் கொடுங்க அப்படின்னு தான் கேட்டுக்கிறாங்க. ஸோ லாஸ்ட்டாக நான் ஒன்று சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை மட்டும் கிளியராக சொல்லிக்கிறேன். இது டீச்சர்ஸ் வர்சஸ் ஸ்டூடெண்ட் பிரச்சனைலாம் இல்லைங்க. And also similarly teachers versus parents பிரச்சனைலாம் இல்லை. இது ஒரே வேலை செய்கிறவங்களுக்கு ஒரே சம்பளம் கிடைக்கணும்னு கேட்குற ஒரு பேசிக் ஜஸ்டிஸ் இஷ்யூ தான். ஒரு குழந்தைக்கு ஆ எழுத கற்றுக் கொடுக்கும் ஆசிரியருக்கே நியாயம் கிடைக்கலனா அந்த குழந்தைக்கு நாம என்ன நீதி கற்றுக் கொடுக்க போறோம் அப்படிங்கிறத மைண்ட்ல எல்லாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. டீச்சர்ஸை ரெஸ்பெக்டாக ட்ரீட் பண்ணினா தான் எஜுகேஷன் சிஸ்டம் ஸ்ட்ராங்காக இருக்கும். டீச்சர்ஸ் போராடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு போராட்டம் பிடிச்சதுனால இல்லைங்க, வேற வழி இல்லைன்னு தான் அவங்க போராட்ட களத்தில் இறங்கியிருக்காங்க.
தீர்வு ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். டிலே பண்ணாம, பாலிடிக்ஸ் கலக்காம ஈக்குவல் பே கொடுத்தா அதுவே போதும். அவங்க முன்னாடி சொன்ன மாதிரியே டபுள் எனர்ஜியோட ஒர்க் பண்ண போவாங்க கிளாஸுக்கு. இந்த பிரச்சனை அடக்கப்பட்டு முடிவுக்கு வரக்கூடாதுங்க. நியாயம் கிடைச்சு முடிவுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும். ஸோ அப்போ தான் டீச்சர்ஸ் கிளாஸ் ரூம்க்கு ஃபுல் மைண்டும் எனர்ஜியோட திரும்புவாங்க. அப்போ தாங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஃப்யூச்சர் செக்யூராக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். கரெக்டாக தோணுனா ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் பப்ளிசிட்டி பண்ணுங்கள். டீச்சர்ஸ்க்கு எஜுகேஷனுக்கும் ஜஸ்டிஸ் நிச்சயமாக கிடைக்கணுங்க. நான் இந்த நேரத்தில் உறுதியாக சொல்கிறேன், என்னுடைய சப்ஸ்கிரைபரும் சரி, என்னுடைய வியூவர்களும் சரி, அண்ட் ஆல்சோ என்னை ஃபாலோ பண்ணுறவங்களும் சரி, நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு என்னைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு தாங்க இருப்போம். ஏன்னா உங்களுடைய பிரச்சனையும் போராட்டமும் நியாயமானது அப்படின்ட்டு எப்போ எந்த சூழ்நிலை கேட்டாலும் எல்லாருமே அதை தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு தேவையானது சம வேலைக்கு சம உரிமை. அந்த சம வேலைக்கு சம உரிமை நிச்சயம் வெற்றி அடைஞ்சே தீரும் அப்படிங்கிறதுல துளி அளவும் சந்தேகம் இல்லை எங்க எல்லாத்துக்குமே. ஸோ அதே மாதிரி தமிழக அரசையும் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சரையும் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம் எல்லாருமே. ஸோ இவங்களுடைய போராட்டம் நியாயமானது தான். நீங்கள் இவ்வளோ நாள் முப்பத்தி நாலு நாள் விட்டுருக்க கூடாது. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு முன்னாடி அவங்க பெட்டிஷன் போட்டப்பவே நீங்கள் கூப்பிட்டு பேசுனீங்க, அவங்களுக்கு வாக்குறுதியும் அளிச்சிங்க. இடையில நாங்கள் என்னைக்குமே ஆசிரியர்களை கைவிட மாட்டோம் அப்படின்னு ஒரு உறுதிமொழியும் அளிச்சிங்க. ஆனா இந்த முப்பத்தி நாலு நாளா இந்த இடைநிலை ஆசிரியர்களை கைவிட்டுட்டு இருக்கீங்க. தெருவில் இறங்கி போராடிட்டு இருக்காங்க. அவங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் தான் அவங்க கேட்டு போராடிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் சம ஊதியம் சம வேலை கொடுங்க அப்படின்னு தான் அவங்க போராடிட்டு இருக்காங்க. ஒரு ஆசிரியருக்காக மட்டும் போராடல, அனைத்து ஆசிரியருக்காக மட்டும் போராடிட்டு இருக்காங்க. சென்னையிலும் சரி, மற்ற மாநில மாவட்டங்களிலும் சரி போராடி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த போராட்டத்துக்கு நீங்க நினைச்சா மட்டும்தான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ஸோ ஆல்ரெடி நான் நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இடைக்கால பட்ஜெட்ல இதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் தரப்போறதா அதிகாரப்பூர்வ தகவலை வெளியிட்டிருக்கீங்க. ஸோ அந்த வகையில் இடைக்கால பட்ஜெட் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க. முன்னாடியே ஒரு ஹோப் கொடுத்துருங்க, அவங்களுக்கு ஒரு ஷூரிட்டியும் கொடுத்துருங்க. இடைக்கால பட்ஜெட்ல அறிக்கையா தாக்கல் பண்ணுங்க அப்படின்ட்டு நான் இந்த நேரத்தில் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஸோ இதுதான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல வர வேண்டிய விஷயம். டெஃபினட்டாக டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் இன்னொரு நாள் இது மாதிரி சுவாரஸ்யமான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மஞ்சள் மாநகர மைந்தன் சிவா.